சரி, அழாத டி, அப்பா வந்த உடனே கேப்போம். அப்பா விடும் டி, சும்மா இரு. அழுதுட்டு இருந்தேன்னா அம்மைக்கு கூட கொஞ்சம் கோவம் வரும். கோவம் வர்றதில்ல, வாரி இப்ப மோரையில வரும். சத்தம் கேக்கா? அழாத டி, எப்படினாலும் அப்பா விடும், பேசாம இரு. அப்பா விடுவாரு, எவளாவது அவர்கிட்ட வாயை திறக்கணும்.
இப்போ உனக்கு என்னம்மா பிரச்சனை? அப்பாட்ட தானே நாங்க கேட்க போறோம். சும்மா வம்பு கட்டிக்கிட்டே வரும்.
வம்ப கட்டில வம்ப. உங்க அப்பாட்ட நீங்க கேட்டுருங்க, கடைசி அவர் என்கிட்ட கிடந்து ஆடுவாரு ஆட்டம். 2 நாள் டூருன்னு நினைச்சா 13 நாள் இவ ஊர் சுத்த போறா. ஆ? வாயில அறுப்பு வாங்கிட்டு இருக்கு. கொஞ்சம் வாயை திறக்கணும், இன்னைக்கு என்னெல்லாம் மண்டையில வந்து உழுவுன்னு தெரியாது. நல்ல அறக்க பறக்க வேலையெல்லாம் செஞ்சு தாராள். ரொம்ப சந்தோஷப்பட்டு பிள்ளைக்கு பாயசம் செய்யறதுக்காண்டி தேங்காய் திருவலான்னு வந்தா, அவங்க ஒரு டூர் போறதுக்காண்டி அவ்வளவு வேலைப்பாடையும் பார்த்திருக்கா, வேலைப்பாடு. ஏடி, கொஞ்சம் பொறுமையா சொல்லிருக்கலாம்ல டி. அம்மா பாயசம் கிண்டி தந்திருப்பாள்ல. பைத்தியக்கார நாய், பாயசம் குடிச்சதுக்கு அப்புறம் நீ சொல்லிருக்கலாம்ல டூர் போறோன்னு.
ரொம்ப முக்கியம் இப்ப பாயாசம். போட்டி எங்க நாய். எல்லாரும் போராட்டி. உன் போன் தாயா, நான் ஒரு போன் மட்டும் பண்ணிட்டு தரேன்.
என் போன்ல சார்ஜ் இல்ல.
போட்டி, நீயும் இப்படிதான் இருக்க. உனக்கு மட்டும்தான் இந்த வீட்ல எல்லாரும் பாசம் காட்டுதாவ. நீ தான் காலேஜ் படிக்கும் போது டூர் போன இல்லாட்டி என்ன மட்டும் விட மாட்டேங்காவ. உனக்கு தனியா போனு, டூரு எல்லாம் நீ கேட்கதெல்லாம் நடக்கும். எனக்கு மட்டும் ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது.
16 வயசு வந்த மயிலே மயிலே, என்ன பாடா படுத்துதடி மயிலே மயிலே.
எப்பா வந்துட்டியா? வா வா. வந்துட்டாரா அவரு? நீ அவர்கிட்ட சொல்லி அவர் கோவப்பட்டு குடும்பத்துல கொலைய இழுத்து விடாம இவ்வளவு ரெண்டு பேரும் இருக்க மாட்டாளுவோ. சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அதையும் மீறி வாயை திறக்கட்டு சோத்துல என்னத்தையும் வச்சு கொடுத்து தொலைஞ்சிருந்தேன். இப்படிப்பட்ட பிள்ளைகளுவ இருக்கிறதுக்கு இல்லாம போய் தொலையட்டு. இல்லாம நம்மள மனுஷியாவா மதிக்காலும் அந்த வீட்டுல மனுஷியாட்டு. எடே, வாயை திறக்கணும் இன்னைக்கு மிளகா வச்சுட்டு வாயோட வச்சு தேய்ச்சி விடுதேன். ஏமா, நாங்க சும்மா தானே இருக்கோம்.
என்னாச்சு? எதுக்கு இப்ப அடிய போட்டு கிடக்க வீட்டுக்குள்ள கடந்துக்கிட்டு?
எப்பா, எப்பா.
சும்மா இருடி.
என்ன கண்ணு, அடிச்சாளா உங்க அம்மா?
இல்லப்பா, அது காலேஜ்.
இருப்பு, போ.
ஆ, ஆமா.
ஐயையையையோ, உம்மா மேலயா பட்டு?
ஏடி, என்னடி நினைச்சிட்டு இருக்க நீ?
உம்மா மேலயா பட்டு. கோவத்துல அங்கிருந்து வீசிட்டே உங்க நீர் ஏங்க இங்க வந்து நிக்காரு?
மண்டைய பொளந்துட்டேடி.
இது ஏங்க உங்க அம்மா மேல படும்னு நினைக்கலங்க. எவ்வளவு கடந்து எம்மா, எனக்கு காலையில உயிரை வாங்கிட்டு கிடக்காலோ கோவத்துல தூக்கி வீசிட்டேன். நாங்க எங்க உயிரை வாங்கிட்டு இருக்கோம்?
பிள்ளைகளோ மேல உளுந்துனா என்ன ஆவதுக்கு? ஆ? நீ கொலை பண்ணலாம் நினைச்சிட்டு இருக்கிய? வீட்டுல உள்ள எல்லாரையும் கொன்னுகிட்டு நல்லா இருக்கலாம் நினைச்சிட்டு இருக்கியோ?
இல்லைங்க, அவ்வளவு சேதப்படுத்திட்டே கிடக்காலோ என்ன.
இங்க இரு பத்ராளி, நான் பொறுமைக்கு தான் பொறுமையா இருப்பேன். தள்ளிப்பட்டி ஏக்கண்ணு காயத்ரி மணி என்ன எடு, மண்டையா பொழந்து விட்டா பாரு. எம்மா.
உங்களால விரட்டி.
ஏ கண்ணு, ஏம்மா ராசரி, இந்த காயத்ரி மணி என்ன எடுத்தாம்மா?
இந்த வாரம்பா, இந்த வீட்ல கொலை உள்ள காரணமே நீங்க ரெண்டு பேர் தாட்டி. நிம்மதியா என்ன இருக்க விட மாட்டியா? என்ன கொன்னுருவியா நீங்க, கொன்னு கொன்னு தின்னுருவியா.
நாங்க என்ன செஞ்சோம்? நீ தானே தேவையில்லாம சண்டைக்கு வந்துட்டு இருக்க.
தேவையில்ல மோரையில எட்டி மிதிச்சிருவே, எங்க போய் உளுந்து கிடப்பேன்னு தெரியல. போட்டி டூர் இவளுக்கு டூர்.
ஏம்மா, இந்த எண்ணெய் எடுத்துதாம்மா.
இந்த வாரம்பா, என்ன எடுத்து ஒரு வாயில போட்டு விடு. இங்கேரி எட்டி, நீ டூரு கிருன்னு வாயை திறந்து கடைசி எங்க ரெண்டு பேருக்கு இடையில வம்பு வந்துன்னு வையி, வீட்டுல கொலை உளுந்து விடு கொலை சொல்லிட்டேன். அவங்க டூரு கிருன்னு நீ அவரை ஏத்தி விடலாம்னு நினைச்சிட்டு இருக்காத. 13 நாள் டூரு, பதி பணம் என்ன என்ன எவன் தருவா? உங்க தாத்தா அள்ளி கட்டி வச்சிருக்காராங்க, இல்ல மரத்தை நட்டு வச்சுட்டு போயிருக்காரா? பேசாம இருந்து அடங்கிக்கிட்டு.
எல்லாவளும் டூர் போவளும், நான் மட்டும் எல்லாவளுக்கும் டாட்டா சொல்லிட்டு வீட்டிலே இருக்கணும்.
சை, கோவம் வந்த பேருக்கேத்த மாதிரி பத்திராளி ஆட்டம் தான் ஆடுகா. தலையோடி வச்சு அடிச்சிட்டாளம்மா. என்ன எங்க போய் தேட? ஐயோ.
எப்பா காயத்ரி மணி என்ன தீர்ந்துட்டேன்னு சொன்னாம.
குடிச்சிட்டாளாவா? ஆ?
நல்ல பட்டுட்டோ.
ஆமா கண்ணு, பியாயாட்டம் ஆடுதா உங்க அத்தாக்கறி பியாயாட்டம். என்ன நடந்தது? தலையோடி வச்சு போட்டாலும் அது கரெக்டா தலையில வந்து உளுந்து பாரு கண்ணு. இம்மா, அது கண்ணோடி ஒரே வலி வலிக்குது. எதுக்கு இப்ப வீட்டுல கிடந்து அடியை போட்டு அழுதுட்டு இருக்குதிய?
இல்லப்பா, அம்மா உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொன்னா.
சொல்லுவாவா? என்னத்துக்கு? யார் ரெண்டு பேரும் அடி போட்டேலா, சண்டை போட்டேலா?
இல்லப்பா, அவளுக்கு 13 நாள் டூர் இருக்கான். அது அம்மிட்ட கேட்டாளா, அம்மைக்கு கோவம் வந்து அடிக்க போயிட்டா. அதுதான் பெரிய சண்டையை அங்கே உட்காந்துருந்து அழுதுட்டு இருந்தோம். உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு அம்மா சொன்னா.
13 நாள் டூரா? எங்க போறா, பாரினுக்கா?
இல்லப்பா, எல்லா காலேஜ்ல இப்படி நடக்கும். 13 நாள் டூரு, 13 நாள், 15 நாள், 20 நாள் வரைக்கும் கூட்டிட்டு போவாவ.
ஐயம்மா, அதுக்கு பணம் போட்டு தீராத. அவளை கூப்பிடு, தங்கச்சியை கூப்பிடு.
எப்பா பாவம் போல அழுதுட்டு இருக்காப்பா, அவளை டூருக்கு விடுப்பா. எல்லா பிள்ளைகளும் போகும்போது அவ மட்டும் ஒத்தைக்கு இருப்பாள்லப்பா.
அவளை கூப்பிடு.
ரமணி, எடி தங்கச்சி, ஈக்குச்சி, என்ன அப்பா கூப்பிடுது பாரு உன்னை.
ஏ கிளுட்டாக்கா, இங்க பாருக்கா, எலெக்ஷன் மாதிரி வச்சு என்ன எல்லாரும் கவுன்சிலர் ஆக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காளோ பத்துக்கோ. ஒரு பேப்பர்ல கையெழுத்து போட்டு இந்த பழைய கவுன்சிலர் வச்சு தண்ணி கிண்ணி ஒன்றும் வந்து பாடில்ல.
தெரு விளக்கு எரிய மாட்டேக்குது, ஒரு இதுக்கு ஆக மாட்டேக்கு. எல்லா என் வீட்டுல வந்து காலைல விழுந்து கெஞ்சி கேட்டாளுவா. அதனால நானும் பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடுக்கலான்னு இருக்கேன். இன்னைக்கு உன் வீட்டுல ஒரு 7-8 ஓட்டு இருக்குது, எல்லா எனக்கு சைன் போட வச்சிருக்கியாக்கா?
சைனு போடதுக்கா நான் ஓட்டுக்கு அவன்கிட்ட 3000 ரூபாய் வாங்கினேன். ஒரு ஓட்டுக்கு 3000 ரூபாய்னா 7 ஓட்டுக்கு எவ்வளவுன்னு பாரு, 21,000 ரூபாய் வருமா? அதெல்லாம் வாங்கிட்டு தான் அவனுக்கு போட்டு கொடுத்தேன். சும்மா யாரு போடுவா?
பாய வச்சு பங்களா போல வீட்டை போட்டு 7-8 பேர் கூடி இருக்கானுவ, பணத்துக்கு ஆசைப்படுற வேற. 21,000 ரூபா தானே, நான் உனக்கு 21,500 ரூபாவா தாரேன். அவன் போட்ட ஓட்டு மண்ணா போட்டு நீ எனக்கு போட்டிருக்கான். எலெக்ஷன்ல நின்று சேர்த்துட்டோம்னா நான் வேற யாருக்கு செய்ய போறேன்? என் குடும்பத்துக்கா செய்வேன்? எனக்கு இருந்த ஒரே பையனை கட்டிக்கிட்டு அங்க போயாச்சு. நானும் அந்த கிழடு கட்டையும் ஒத்தைக்கு தான் இருக்கோம். வாங்க பணத்தை எல்லாம் உங்களுக்கு தான் செய்ய போறேன். போட்டுரு ஓட்ட போட்டுரு சரியா?
நான் போட்டுருவேன், எனக்கு ஒண்ணு இல்ல. நான் தான் சொல்லுதமில்ல, 21,000 ரூபாய் வாங்கினேன். என் மாமன் விடுவானா? ஓட்டுக்கு பைசாவை வாங்கிட்டு உங்களுக்கு போட்டோம்னா அத நீ பார்த்து செய்யின்னு சொல்லுத.
சரி சரி, நான் சாயங்காலம் போல பார்த்துட்டு தாரேன் சரியா? இப்போ எடுத்துட்டு வரேன் சாயங்காலம். நீ எப்படியும் நாளைக்கு எல்லாம் இதெல்லாம் முடிச்சு கையெழுத்து போட வருவேன். நீ போட்டு தந்துட்டு சரியா?
சரி சரி, நடக்கிறதெல்லாம் நல்லதுக்கு.
கிழட்டு கிழுட்டா ஒரு வாட்டுக்கு எப்ப எவ்வளவு ரூபா கேக்கா? 21,000 ரூபாய்க்கு நான் எங்க போவேன்? எம்மா, அப்படி நான் சேர்ச்சி உள்ளளுக்கு நான் செய்ய வேண்டிய அவசியம் எனக்கு என்னத்துக்கு இருக்குது? நான் எலெக்ஷன் வேண்டாம், ஒரு இதுவும் வேண்டாம். 10 நாளைக்கு போர்டு போட்டு சொல்லுவோம்.
ஹலோ, என்னாச்சு சொல்லுங்க.
எடி எலெக்ஷன் கிலெக்ஷன் என்ன நிப்பாட்டி விடியான்னு சொல்லிக்கிட்டு நீ எங்கிட்டி சோத்த வடிச்சிட்டு கிடக்கியா? எங்கிட்டி கிடக்கா?
வீட்டுலதான் ஆச்சி இருக்கேன். அவர் இருக்காரு பத்துக்கங்க, அதான் வெளியே வராம இருக்கேன். என்னாச்சு? எல்லாரையும் பார்த்து பேசுனேலா? எப்படி சேர்க்க மாதிரி வாய்ப்பு இருக்குவா?
சேக்கு கிழிச்சிருவேன் போலதான் இருக்குது. இவ்வளவு தண்ணி இல்லாத காட்டுல செத்தாதான் மட்டும் கொள்ளும். எடி இந்த கிழிட்டாவை போய் பார்க்க போனேன். மோரக்கட்ட வீட்டுல 7 பேர் ஓட்டு போடுவாங்க. அந்த மோரையை பார்க்க போனதுக்கு அந்த சவத்து மூஞ்சி சொல்லுங்க, ஒரு ஓட்டுக்கு 3000 ரூபா வச்சு 7 ஓட்டுக்கு 21,000 ஓவாவ அந்த கவுன்சிலர்கிட்ட வாங்கினாலாம். அது என்கிட்ட கேக்காட்டி தன்னால ஓட்டு போடுவேன் காட்டி.
ஏ அம்மா, அந்த 21,000 ரூபாய் இருந்தா நம்ம என்னன்னு தின்னு சாவோம். 21,000 ரூபாய் மோரையில கொண்டு தட்ட சொல்லுங்க அவளை. போறா இல்ல பாக்கெடுத்தவ. அவளுக்கு அவ ஓட்டு இருந்ததை நம்ம சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. அவ வேண்டாச்சி, அவ ஓட்டே வேண்டாம். இருங்க, நான் அவனை வாரேன்.
சீக்கிரம் வாட்டி. எடி எனக்கு ஒரு மாதிரி கை காலெல்லாம் பதற விட்டுட்டு நான் 21,500 ரூபாவாட்டி சாயங்காலம் கொண்டு வந்து தாரம்னு சொன்ன முட்டி நீ எங்கட நிக்க? நீங்க உங்க தெருக்கிட்ட வா, அந்த பைப்பு அடி பைப்பு கிட்ட இருக்க பத்துக்கோ. நீங்க வா.
நீங்க வைங்க, நான் இப்ப வாரேன் வாரேன் வைங்க.
ஏன்பா?
வாட்டி அப்பா உன்னை கூட்டுச்சுல, வா என்னன்னு கேளு.
இங்க வா கண்ணு. பா என்ன அடி அடிச்சுட்டா. ஏ கண்ணு அம்மாச்சி, இந்த சோப்பு போயிட்டா கண்ணுக்கிட்ட.
ஆமா, லேசா குறைஞ்சிருக்கு, நீ அப்படியே விட்டுருப்ப அது போயிரும்.
சரி அது இருக்கட்டு, நீ எதுக்கு அழுதுட்டு இருக்க? ஆ, டூர் போகணுமா? ஏ கண்ணு, டூர் 13 நாளைக்கு எவ்வளவு ரூபா வரும் தெரியுமா? நம்மெல்லாம் கொடுக்க வசதியிலே இருக்கும். அதுக்கு தான் உங்க அம்மா கறி கோவப்பட்டிருப்பா. அதை விட்டுக்கிட்டு அங்கே முக்கிலையும் மூலையில இருந்து அழுதுட்டு இருந்தா சரியாகுமா?
எல்லாரும் போறாப்பா, நான் மட்டும்தான் போகல. இங்க பாரு, இந்த வயசுக்கு பிறகு என்கிட்ட மட்டும் போனு கிடையாது. என் கிளாஸ்ல எல்லாரும் செல்போன் வச்சு தட்டிட்டு இருப்பேன். நான் மட்டும் பாவம் போல பார்ப்பேன் தெரியுமா? நான் உன்கிட்ட வாங்கி கேட்டு தொல்லையா பண்ணுனேன். டூருக்கு தானே போறேன்னு சொல்லுது, என்ன விடுப்பா.
அதான் நான் போன் தரேன்ல. உனக்கு என்னத்துக்கு போனு?
சும்மா இரி கண்ணு, நீ பிள்ளைக்கு ஃபோனு தானே அப்பா ஒரு 2 மாசத்துல உனக்கு ஃபோன் வாங்கி தருவேன் சரியா? டூருக்கு போவாண்டாம் கண்ணு. இங்க பாரிச்சி அளவுக்கு பைசா தரணும், டூருக்கு கொடுக்கறதுக்கு பைசா தரணும். அங்க 13 நாள் நீ என்ன செய்ய யாது செய்ய தின்னியான்னு நினைச்சு நினைச்சு எங்களுக்கு உறக்க வராது. இவ்வளவு விஷயத்தை வச்சுதான் உங்க அம்மா வேண்டாங்க, புரிஞ்சுக்கோயா?
எனக்கு போன் வேண்டாம், நான் டூருக்கு போறேன்.
ஏங்க?
உங்க அம்மா வர பேசாம இரு. அப்போ பிரியாணி போடுவோமா ஒரு நாளைக்கு?
நான் அந்த கடை பக்கம் வரைக்கும் போயிட்டு இப்ப வாரேன் வீட்டுக்கு.
போயிட்டாளா? சொல்லுதை கேளு கண்ணு, புரிஞ்சு நடந்துக்கோ. வளர்ந்த பிள்ளைகள் தானே ரெண்டு பேரும், அப்பா பேச்ச தட்டாத பிள்ளைகள் தானே.
எப்பா டூருக்கு உடுப்பா, ஏன்பா இப்படி செய்த?
ஆமா விடுப்பா.
சரி, டூருக்கு எவ்வளோ ரூபா வரும் யாது என்னன்னு நீ கேட்டுட்டு வா. அப்பாவுக்கு தர கூடிய அளவுக்கு இருந்தா மட்டும்தான் உன்னை விடுவேன், இல்லைன்னா விட மாட்டேன். இப்பவுமே சொல்லியாச்சு, புரிஞ்சா?
ஐ சத்தியமாவா?
சத்தியமாதான். நீ கேட்டுட்டு எவ்வளவு ரூபான்னு சொல்லு, முடிஞ்சாதான் விடுவேன், இப்பவுமே சொல்லியாச்சு.
சரி சரி சரி, ஜாலி. நாளைக்கு கேட்டு சொல்லுதேன்.
பார்த்து உங்க அம்மை காதுல உளுந்துராம அவட்ட நான் பொறவாட்டி பேசுகே, அது வரைக்கும் வாயை மூடிட்டு இருக்கணும்.
சரிப்பா சரிப்பா.
ஏட்டி தங்கச்சி ட்ரீட் வைட்டி.
Jolly jolly jolly.
ரெண்டு பிள்ளைகளோட படிக்க வைக்கே நமக்கு கலியிலேயே இங்க 7-8 பிள்ளைகளோட படிக்க வைக்க எப்பா எப்படிதான் முடியுதப்பா. சி, பொம்பளை பிள்ளைகளோட பெத்துக்கிட்டு நான் படுக பாடு. மாமியா மருமக கூட தோத்து பேரும் இவ்வளவு போடக்கூடிய அடியில.